ஒரு காலகட்டத்துல ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களையும் கண்ட்ரோல்ல வச்சிருந்த ஹிந்தி டப்பிங் சீரியல்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சிந்து பைரவி. ராஜ் டிவில டெலிகாஸ்ட் ஆச்சு இந்த சீரியல். இது உத்தரான் அப்படின்ற ஹிந்தி சீரியலோட தமிழ் டப். சின்ன வயசுல இருந்தே உண்மையா ரொம்ப பாசமா பழகக்கூடிய ரெண்டு பொண்ணுங்களை பத்தின கதை தான் இது. ஒரு கட்டத்துல இந்த ஃப்ரெண்ட்ஷிப் பிரேக் ஆகி இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுமே எதிரிகளா மாறுறாங்க. அதுக்கப்புறமா நடக்கக்கூடிய எதிர்பாராத திருப்பங்கள் தான் இந்த சீரியலோட சுவாரஸ்யம்னே சொல்லலாம். 2008ல இருந்து 2015 வரைக்கும் இந்த சீரியலை டெலிகாஸ்ட் பண்ணிருக்காங்க. இதுக்கு இடையில அப்பப்போ கேப் விட்டு மறுபடியும் ரீடெலிகாஸ்ட்லாம் பண்ணிருக்காங்க. ராத்திரி 7 மணிக்கு ராஜ் டிவில இந்த சீரியல் டெலிகாஸ்ட் ஆகும். அந்த டைம்ல ராஜ் டிவிக்கு அங்கீகாரம் கொடுத்த ஒரே ஒரு சீரியல் இதுதான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது உள்ளம் கொள்ளை போகுதடா. ஜெயா டிவில தான் ஆரம்பத்துல இந்த சீரியலை டெலிகாஸ்ட் பண்ணிருக்காங்க. ராத்திரி 8 மணிக்கு இது டெலிகாஸ்ட் ஆயிருக்கு. கல்யாண வயசை கடந்த ரெண்டு பேர் அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய அழகான காதல் கதை தான் இந்த சீரியல். இந்த சீரியலை அதுக்கப்புறமா தமிழ் உருவாக்கம் பண்ணி ரேஷ்மா மற்றும் ஆகாஷ் நடிப்புல நெஞ்சத்தை கில்லாதே அப்படின்ற பெயர்லையும் வெளியிட்டாங்க. ஆனா அப்படியே ஹிந்தி சீரியலை டப் பண்ணி வெளியிட்டது தான் இந்த உள்ளம் கொள்ளை போகுதடா. ஆரம்பத்துல இதை ஜெயா டிவில டெலிகாஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா கலைஞரோ இல்ல பாலிமரோ இதோட ரைட்ஸை வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சீரியலோட ஹீரோ ஹீரோயின் 40 வயசுக்கு அப்புறமா தான் கல்யாணமே பண்ணிப்பாங்க. இருந்தாலுமே இவங்க காமிக்கக்கூடிய அந்த லவ் அண்ட் கேரிங்லாம் அவ்வளவு அற்புதமா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது உறவுகள் தொடர்கதை. விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆன உறவுகள் தொடர்கதை சீரியல். இந்த சீரியல்ல வரக்கூடிய கார்த்திக் அர்ச்சனா ஜோடிக்கு அப்போ மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருந்துச்சுன்னு சொல்லலாம். இதுல அர்ச்சனா அப்படின்ற கேரக்டர்ல பிரபல ஹிந்தி நடிகையான ஹினா கான் நடிச்சிருப்பாங்க. மதியம் 2:30க்கு விஜய் டிவில இதை டெலிகாஸ்ட் பண்ணிருக்காங்க. 2011ல ஆரம்பிச்சு 2015ல இந்த சீரியலை முடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 1164 எபிசோட்ஸ் டெலிகாஸ்ட் பண்ணிருக்காங்க. அந்த டைம்ல தமிழ் சீரியலுக்கு இருந்த ஃபேன் பேஸை விட ஹிந்தி டப்பான உறவுகள் தொடர்கதை சீரியலுக்கு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருந்திருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது என் கணவன் என் தோழன். விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆன டப்பிங் சீரியல்கள்லயே மிகப்பெரிய அளவுல வரவேற்பு பெற்றது அப்படின்னா கணவன் என் தோழன் தான். இந்த சீரியல் ரன் ஆயிட்டு இருக்கும்போது விஜய் டிவியோட டிஆர்பிலாம் சும்மா டாப்ல இருந்துச்சு. இந்த சீரியலோட வரவேற்பின் காரணமா ஒரு நாளைக்கு 2 வாட்டி இந்த சீரியலை டெலிகாஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சீரியலோட தமிழ் உருவாக்கம் தான் ஆலியா மானசா மற்றும் சித்து நடிச்ச ராஜா ராணி 2. கணவன் என் தோழன் சீரியலை 2012ல விஜய் டிவில டெலிகாஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பத்துல மதியம் 2 மணிக்கு மட்டும்தான் இதை டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனா மக்கள் திரும்ப திரும்ப இதை பாக்குறதுனால ராத்திரி 7 மணிக்கும் இதை போட ஆரம்பிச்சிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது இனிய இரு மலர்கள். ஜீ தமிழ்ல ஒளிபரப்பான இந்தி டப் சீரியல் தான் இந்த இனிய இரு மலர்கள். இந்த சீரியல்ல ஜோடிகளான அபி மற்றும் பிராக்யா சூர்யா ஜோதிகா ரேஞ்சுக்கு அந்த டைம்ல பயங்கர ஃபேமஸ் ஆனாங்க. ஜீ தமிழுக்கு டிஆர்பி ஏறிச்சு அப்படின்னா அதுக்கு இந்த சீரியல் ரொம்ப முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஜீ தமிழ்ல ராத்திரி 7:30க்கு முக்கியமா பீக் டைம்ல இதை டெலிகாஸ்ட் பண்ணிருக்காங்க. இது வரைக்கும் 2 சீசன் இதுல ரிலீஸ் ஆயிருக்கு. மொத்தமா 2067 எபிசோட் எடுத்திருக்காங்க.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நாகினி. நாகினி மாதிரி ஒரு சீரியலை இது வரைக்கும் யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க. ரொம்ப வித்தியாசமான கதைக்களம் இது அப்படின்னு சொல்லலாம். கலர்ஸ் தமிழ்ல டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு இன்னைக்குமே. இப்ப 6வது சீசன் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட முதல் சீசன் 2015ல டெலிகாஸ்ட் பண்ணிருக்காங்க. அப்போ இந்த சீரியலுக்கு எவ்வளவு பெரிய வரவேற்பு இருந்துச்சோ அதே அளவுக்கு இப்பவுமே இருக்கு. மக்கள் கலர்ஸ் தமிழ்ல சீரியல் பாக்குறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் நாகினி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.